Thirunageswaram நவகிரக கோயில் வரிசையில நாம ரெண்டாவதா பார்க்க போற கோயில் Rahu ஸ்தலமான திருநாகேஸ்வரர் கோயில். இந்த கோயில் Kumbakonam காரைக்கால் ரோட்ல 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. திருநாகேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கு. இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே திருவிண்ணகர் ஒப்பிலியப்பன் கோயிலும் இருக்கு. இங்க Naganatha swany கோயில் வெளிப்பிரகாரத்துல Rahu பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு. இந்த கோவில் ரொம்ப பழமையான கோயில். இந்த கோயில் இருந்த இடத்துல முன்பு செண்பக மரங்கள் நிறைஞ்சிருந்ததா சொல்லப்படுறது. அதனால இந்த இடத்த செண்பக வனம் அல்லது செண்பக ஆரண்யம் அப்படின்னு சொல்றாங்க. சுயம்புவா இருக்கிற சிவபெருமான ஆதிசேஷன், வாசுகி, தக்ஷன், கார்கோடகன் ஆகிய நாகங்கள் வழிபட்டதால இந்த சிவனுக்கு Naganatha swany அப்படிங்கிற பேர் உண்டாச்சு. இந்த கோயில் ரொம்ப பெரிய கோயில். இந்த கோயிலோட 4 புறமும் 4 கோபுரங்களோட பிரம்மாண்டமா காட்சி அளிக்கிறது. இது சோழர் காலத்து கோயில். இந்த கோயில முதலாம் ஆதித்ய சோழன் கட்டினதா தல வரலாறு சொல்றது. அச்சுதப்ப நாயக்கரோட அமைச்சர் கோவிந்த தீட்சிதர் இந்த கோயிலை விரிவுபடுத்தி கட்டியிருக்க. இந்த கோயில் Padal Petra Sthalam. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தரும் இந்த கோயில பாடியிருக்காங்க. பெரிய புராணம் பாடிய சேக்கிழார் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சிருக்கார். அவரோட சிற்பம் இங்க வெளிப்பிரகார மண்டபத்துல காண கிடைக்கிறது. இங்க இருக்க நூறு கால் மண்டபத்துல இருக்க சிற்பங்கள் அழகா இருக்கு. அதுலயும் அதுல செதுக்கி இருக்க யாழி சிற்பங்கள் ரொம்பவே அற்புதமா இருக்கு. இந்த கோயில்ல வழிபட்டுதான் நந்தி தேவருக்கு அதிகார நந்தி அப்படிங்கிற பதவி கிடைச்சதாவும், பிள்ளையாருக்கு கணங்களின் அதிபதியான கணபதி அப்படிங்கிற பதவி கிடைச்சதாவும் சொல்லப்படுறது. இங்க இருக்க நாகநாத சுவாமிய பகீரதன், நளன், கௌதம முனிவர் வழிபட்டதா தலபுராணம் சொல்றது.
ஞாயிற்றுக்கிழமையிலயோ சிவராத்திரி காலத்திலேயோ Kumbakonam த்துல இருக்க நாகேஸ்வரரை காலையிலையும், இங்க இருக்க நாகநாத சுவாமிய முற்பகலிலும், திருப்பாம்புரத்துல இருக்க சிவனை பிற்பகல்லையும், இரவுல நாகர்களின் ஊர் என்று சொல்லப்படுற நாகூர்ல இருக்க நாகேந்திரன் சன்னதிய வழிபட்டா எந்த வகையான நாகதோஷமோ சர்ப்பதோஷமோ தீர்ந்து நல்லபடியா வாழ்க்கை அமையும்னு நம்பிக்கை. இந்த கோயில்ல அம்பாள் சன்னதி வெளி பிரகாரத்துல தனியா இருக்கு. இங்க அம்பாள் தவ கோலத்துல இருக்கிறதால சிவபெருமானோட அதே கோவில் பிரகாரத்துக்குள்ள இல்ல. இந்த அம்பாளோட கோயிலும் பெருசாவே இருக்கு. இங்க அம்பாளுக்கு பேர் கிரி குஜாம்பாள் அல்லது திரி குஜாம்பாள். கிரி அப்படின்னா மலை அர்த்தம், குஜாம்பாள்னா மகள் அப்படின்னு அர்த்தம். இங்க மலைமகளா அம்பாள் தவம் செய்யறதால அவங்க பேர் கிரி குஜாம்பாள் அப்படின்னு. இங்க மூன்று தேவியருமான மலைமகள், கலைமகள், அலைமகள் இருக்கிறதால திரிகுஜாம்பாள் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரி குஜாம்பிகைக்கு பிறையணி அம்மன் அல்லது பிறைசூடி அம்மன் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. பிருங்கி முனிவர் ஒரு முறை கைலாசத்துக்கு வரார். அங்க சிவனும் பார்வதியும் ஒன்னா அமர்ந்திருக்காங்க. அவர் சிவனை மட்டும் வழிபட்டுட்டு ஒரு வண்டு உருவம் எடுத்து சிவனை மட்டும் சுத்தி வரார். அதனால கோபம் அடையிற பார்வதி என்னை ஏன் வணங்கல அப்படின்னு கேட்க, நான் சிவபக்தன், சிவனை மட்டும் தான் வணங்குவேன் அப்படின்னு பிருங்கி முனிவர் சொல்றார். அதை கேட்டு பார்வதி சிவனோட உடம்புல இருக்க சக்தி நான் தான் அப்படின்னு சொல்றார். அதை கேட்டு பிருங்கி முனிவர் தன்னோட உடம்புல இருக்க சக்தி எல்லாத்தையும் வெளியேற்றி அங்கேயே அப்படியே கிடக்கிறார். அதனால வருத்தமுற்ற தேவி சிவனோட இடபாகமா தான் மாறணும் அப்படிங்கிறதுக்காக தவம் செய்ய நினைக்கிறாங்க. அப்படி அவங்க தவம் செய்ய தேர்ந்தெடுத்த இடம்தான் Thirunageswaram. அதனாலதான் தேவி இங்க தனியா கோவில் கொண்டு இருக்காங்க. தவம் செய்யற தேவிக்கு துணையா அலைமகளும் கலைமகளும் கூடவே வராங்க. அவங்களுக்கு காவலா இங்க பைரவர் இருக்க, விஷ்ணு துர்கையும் இருக்காங்க. பாலசாஸ்தா, விநாயகர், முருகன், அவங்கள சுத்தி சன்னதியில எல்லா தெய்வங்களுமே இருக்கு. இங்க இருக்க பிள்ளையார் ஜுரம் தீர்த்த பிள்ளையார் அப்படிங்கிற பேர்ல இருக்க. இந்த அம்பாள் சுதையால செய்யப்பட்ட உருவம். அவங்களோட ரெண்டு பக்கமும் சரஸ்வதியும் லக்ஷ்மியும் இருக்காங்க. அம்பாளுக்கு இங்க அபிஷேகம் கிடையாது. இங்க மேருவை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மேருல தேவி இருக்கிறதா ஐதீகம். மேருவுக்கு தினமும் அபிஷேகமும் பூஜையும் நடத்துறாங்க.
அம்பாள் இங்க தவம் செஞ்சு சிவனோட இடது பாகம் அடைஞ்சதால இங்க திருமணத்திற்காக பெண்கள் வேண்டி அது நடக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நினைச்ச காரியம் நடக்கிறதுக்கும் இங்க அம்பாளை வந்து வணங்குறாங்க. இந்த கோயிலுக்குள்ள போனாலே அம்பாளோட சக்தியை நம்ம எளிதா உணர முடியறது. இந்த அம்பாளுக்கு நவராத்திரி 9 நாளும் விஜயதசமி அன்னைக்கு பெரிய திருவிழாவா கொண்டாடப்படுறது. கௌதம முனிவரோட மனைவி அகல்யா மேல ஆசைப்பட்டு தவறுதலா நடந்ததால இந்திரனுக்கு சாபம் ஏற்பட்டது. அவரோட உடம்புலேருந்து துர்நாற்றம் வீச தொடங்கியது. அந்த துர்நாற்றத்தை இங்க இருக்க அம்பாள் கிட்ட புனுகு சாத்தி வழிபட்டு தன்னோட சாபம் நீங்க பெற்றார். அதனால இப்பவும் தை மாசம் அம்பாளுக்கு புனுகு சாத்தப்படுறது. இங்க சூரிய புஷ்கரணி, அதாவது சூரிய கோவில் குளம் இருக்கு. இது பெரிய குளம். அதோட 4 மூலையிலயும் 4 மண்டபம் இருக்கு. இந்த கோயிலோட சிறப்பம்சம் இங்க தென்மேற்கு மூலையில இருக்க Rahu பகவானோட சன்னதி. தன்னோட துணைவிகளான நாகவல்லி நாகக்கன்னியோட இங்க Rahu பகவான் சாந்த ரூபமா காட்சி தரார். உலகத்திலேயே இங்க மட்டும்தான் Rahu பகவான் மனுஷ உருவத்துல இருக்கார். நாகதோஷத்தாலேயோ சர்ப்ப தோஷத்தாலேயோ பீடிக்கப்பட்டிருந்தா இங்க வந்து Rahu பகவானுக்கு பால் அபிஷேகம் Rahu காலத்துல செஞ்சா அது தீரும் அப்படின்னு நம்பிக்கை. ஒரு அதிசயம், பால் அபிஷேகம் செய்யும் போது Rahu வோட கழுத்துல அது நீல நிறமா மாறி கீழே வழியறத நாம கண்கூடா பார்க்கலாம். இந்த கோயில் ஏன் Rahu ஸ்தலமா கொண்டாடப்படுறது அப்படிங்கிற கதையை பார்ப்போம். பாற்கடல் கடையும் போது தோன்றிய அமுதத்தை தேவர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கறதுக்காக விஷ்ணு பகவான் மோகினி ரூபம் எடுக்கிறார். அப்படி மோகினி ரூபம் எடுத்து அவர் தேவர்களுக்கு மட்டும் அமுதத்தை கொடுக்க வரும்போது அசுரனான ஸ்வர்ணபானு அப்படிங்கிற அரக்கன் தேவர் மாதிரி வேஷம் போட்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல உட்கார்ந்துக்கிறார். வரிசையா அமுதத்தை கொடுத்துட்டு வர மோகினி சூரியனோடையும் சந்திரனோடையும் ஒளியால அங்க இருக்கிறது தேவன் இல்ல அசுரன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். தன்னோட சக்கராயுதத்தால அவரோட கழுத்தை வெட்டிடுறாங்க. அதனால கழுத்து வேற முண்டை வேற அப்படின்னு 2 பகுதிகளா பிரிஞ்சிடுறது. ஆனா அதுக்கு முன்னாடியே ஸ்வரபானு அமுதம் சாப்பிட்டதால அவர் இறக்காம அப்படியே இருக்கார். அவர் வலியால துடிக்க ஒரு நாகத்தோட தலையை துண்டிச்சு அத்தோட உடம்பு பகுதியை வெட்டுண்ட தலையோடையும் அத்தோட தலைப்பகுதியை முண்டத்தோடையும் சேர்த்துடுறாங்க.
ஆனாலும் Rahu அப்படின்னு சொல்லப்படுற அந்த தலைப்பாகத்துக்கு வலி போகவே இல்லை. அவர் இங்க வந்து நாகநாத சுவாமியை வழிபட்டு அந்த வலியை போக்கிட்டதாவும் அதனால அவர் இங்க வர பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இப்போ Rahu வுக்கு சூரியன் மேல சந்திரன் மேல கோபம் இருக்கிறதால சூரிய கிரகணத்தின் போது Rahu சூரியனை விழுங்கிடுறதாவும் சந்திர கிரகணத்தின் போது சந்திரனை விழுங்கிடுறதாவும் சொல்றாங்க. அப்படி விழுங்கினாலும் கழுத்துக்கு கீழே எதுவும் இல்லை அப்படிங்கிற காரணத்தால உடனே கிரகணம் விலகிடுறது. Rahu வுக்கு உகந்த நாள் சனிக்கிழமை, உகந்த நிறம் கருநீலம், உகந்த மலர் மந்தார மலர். ஜோதிடப்படி Rahu ஒருத்தரோட பொருளாதார வளர்ச்சிக்கும் பதவி உயர்வுக்கும் சொத்து சேர்க்கிற யோகத்துக்கும் லாபத்துக்கும் சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்தோட இருக்கிறதுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் காரணமா இருக்க. Rahu வுக்கு உடல் இல்ல அப்படிங்கிற காரணத்தால இன்விசிபிளா கண்ணுக்கு தெரியாம இருக்க தொழில்கள் எல்லாமே இவரோட ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. மந்திர தந்திரங்கள், டெக்னாலஜி, கணிப்பொறி, தகவல் தொழில்நுட்பம், internet, social media, entertainment, artificial intelligence எல்லாமே Rahu வோட ஆதிக்கம் நிறைந்த துறைகள். திடீர்னு வர புகழ், பதவி, திடீர் அதிர்ஷ்டம் எல்லாத்துக்குமே Rahu தான் காரணம். நம்ம வாழ்க்கையில ஏற்படுற தீராத தோஷங்கள் அனைத்தும் தீர்ந்து நாம நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நாகநாத சுவாமியை, திருகுஜாம்பாளையும் Rahu பகவானையும் வேண்டிக்கிட்டு நாங்க அங்க இருந்து கிளம்பினோம்.